மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனிநபர் வருமான வரி குறித்து கூறியதை பார்க்கலாம்.
Personal income tax. Coming to personal income tax rates, I have two announcements to make for those opting for the new tax regime.
நிதியமைச்சரின் அறிவிப்புப்படி வருமான வரி செலுத்துவோரில் மூன்றில் இரண்டு பேர் புதிய நடைமுறைக்கு மாறியுள்ளனர். புதிய நடைமுறையில் கணக்கு தாக்கல் செய்பவர்களுக்கு நிலையான கழிவு என்பது ஐம்பதாயிரத்தில் இருந்து எழுபத்தைந்தாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது.
First, the standard deduction for salaried employees is proposed to be increased from fifty thousand to seventy-five thousand rupees.
புதிய கணக்கு தாக்கல் முறையில் மூன்று லட்சம் வரை வருமான வரி பிடித்தம் கிடையாது. மூன்று லட்சத்தில் இருந்து ஏழு லட்சம் வரை ஐந்து சதவீதமும், ஏழு லட்சத்தில் இருந்து பத்து லட்சம் வரை பத்து சதவீதமும், பத்து லட்சத்தில் இருந்து பனிரண்டு லட்சம் வரை பதினைந்து சதவீதமும், பனிரண்டு லட்சத்தில் இருந்து பதினைந்து லட்சம் வரை இருபது சதவீதமும், பதினைந்து லட்சத்திற்கும் மேல் முப்பது சதவீதமும் வருமான வரி பிடித்தம் செய்யப்படும் என கூறியுள்ளார்.
Similarly, deduction on family pension for pensioners is proposed to be enhanced from fifteen thousand to twenty-five thousand rupees. This will provide relief to about four crore salaried individuals and pensioners.
இது குறித்தன உங்களது கருத்துக்களை கீழே காமெண்ட் செய்யவும்.